Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது ரொம்ப அருமையான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப சூப்பராக, காரசாரமாக இந்த மீன் குழம்பை எப்படி வைக்கிறதுன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் அம்மா செஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த மீன் குழம்பு வைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் விடக்கூடாது. நல்லா நைஸாக இந்த மாதிரி ஓரளவுக்கு லைட்டாக கொரகொரப்பாக வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி அகலமான கடாயில் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் இருக்கும். எண்ணெய் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்து வரும்போதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி லைட்டாக செவந்து வரும்போது கொஞ்சம் போல் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பல்லு பூண்டை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையுமே நல்லா வதக்கணுங்க. 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி வதக்கி எடுத்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸில் ஒரு தக்காளியை வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளியோட அளவு கூட ஒரு பெரிய சைஸில் இருந்தால் போதும். மீடியமாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதையுமே நல்லா அரைச்சி நம்ம சேர்த்ததும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2-3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இந்த மாதிரி வதக்கி எடுத்ததும் இதில் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள். காஷ்மீர் மிளகாய்த்தூள் இல்லைன்னா 2 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே 2.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது கூட வந்து 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்க்கணுங்க. ரொம்ப மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, உப்பு தேவையான அளவு நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். இது எல்லாமே சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கைவிடாமல் இதை நல்லா வதக்கணுங்க.
ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போயிட்டு நல்லா பக்காவாக ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா லெமன் சைஸில் ஒரு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சிட்டு வடிகட்டி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நிறைய தண்ணி சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. புளி கரைக்கும் போது எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து தான் நான் கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கணுங்க. நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குழம்பு நம்ம கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுன்னா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வந்து குழம்பு நல்லா தக தகன்னு நல்லா இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இதில் வாசனைக்காக 3 பச்சை மிளகா நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த டைமில் முழுசாகவே பச்சை மிளகாவை காம்பை எடுத்துட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நம்ம இதில் மீன் சேர்த்துக்கலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா எந்த மீன் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். மீனை நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து இந்த அளவுக்கு பீஸ் நீங்கள் போட்டு வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும் வஞ்சர மீன் சேர்த்து இந்த மீன் குழம்பு வைக்கும்போது. மீன் எல்லாமே குழம்புல நல்லா முங்குற அளவுக்கு ஒரு ஒரு மீனை தள்ளி தள்ளி இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக நீங்கள் கலந்து கொடுக்கணும். மீன் உடஞ்சி வந்துடும். அதனால் லைட்டாக கலந்து கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு குழம்பு நீங்கள் விட்டிங்கன்னா குழம்பு நல்லா சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆகிடும். குழம்புமே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வஞ்சர மீன் வச்சு குழம்பு வைக்கும்போது நம்ம லிட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா அருமையான மீன் குழம்பு எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா தள தளன்னு ரெடி ஆகிடும். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இன்றைக்கி இந்த மீன் குழம்பை எப்படி வைக்கிறதுன்றதை வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கோம். லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தில் இந்த மீன் குழம்பை பரிமாறும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. AMMA CHEF சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் AMMA CHEF சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.